எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு கொடுத்த ஒரு நல்ல பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன்லேருந்து நீங்கள் சில விஷயத்த இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது இன்றைக்கி நாளைக்கு முடிஞ்சு போகிற கதை கிடையாது. ஓகேங்களா? ஒரு விஷயத்த நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா இதில் வந்து எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான பீப்புள்ஸ் தான் வந்து நம்ம வீடியோவும் பார்க்குறாங்க. எப்படி ஏன் அப்படி சொல்லணுன்னா, இப்போ நான் வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கணிப்பு, நான் எடுத்து கொடுக்கக்கூடிய கணிப்பை பயன்படுத்துகிறவங்களாம் இருக்காங்க. நான் இந்த மாதிரி ஒரு ரூட்டில் சொல்லியிருக்கேன், இந்த ரூட்லேருந்து இப்படி போகணும், வேறு கணிப்பை எடுக்கணும், வேறு கெஸ்ஸிங் நம்பர் எங்கேனா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் செயல்படணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இப்போது நாலு க்ளூ நம்பர் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மூணில் பார்க்கணும். ஸோ நாலை தாண்டி அஞ்சில் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது, ஸோ நான் ஃபஸ்ட்டு நான் நேற்று நம்ம எடுத்து கொடுத்ததில் ஃபோர் டிஜிட்லேயுமே பார்த்தீங்கன்னா எயிட்டு சிக்ஸு நைனு த்ரீன்ற இடத்துல ஒன்று வந்திருந்தால் யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு டுவெண்ட்டிலையாவது பாக்ஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எயிட் சிக்ஸ் ஒன்று நைனு நைன் எயிட் சிக்ஸ் ஒன்று. ஓகேங்களா? எக்ஸாக்ட் டேரெக்டாக வந்து nine eight six one. So இதில் நம்ம எப்படி நம்ம க்ளூ நம்பர் கொடுத்தோம் அப்படின்றத இங்கே நம்ம உங்களுக்கு நான் காமிச்சே தீரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அடுத்த கணிப்பு வந்து எக்ஸாக்டாக போகும். ஸோ இந்த பேட்டர்னில் ஆறு மூணு ஆறு மூணு ஏழு அப்படின்னு சொல்லி நான் ஒரு க்ளூ நம்பர் கொடுத்துட்டு மேலே வந்து கீழே வரிசை என்ன. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் மறைஞ்சிருக்கு. இந்த நைன்ட்டி பர்சன்டேஜ்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் வந்து நல்ல கணிப்பு வந்து மறைஞ்சிருக்கு. ஸோ மேலே டாப் க்ளூவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பேட்டர்னை பாருங்கள், nine eight six one direct. So இங்கே வந்து சி த்ரீ த்ரீ இருக்கா, இங்கே த்ரீ. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர். நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பேட்டர்ன் கூட நீங்கள் மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். இங்கே வந்து நாலு, டவுனில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு, சிங்கிளில் ஹிட் ஆகிருக்கு. த்ரீ எயிட்டு ஃபோர். நான் இதை எக்ஸாக்டாக வந்து நான் இந்த இந்த ஒரு பேட்டர்னில் இருந்து தான் இப்போ நாளைக்கு கணிப்பு நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுக்க போகிறோம். அதாவது வந்து வந்து முடிஞ்ச ரெண்டு ரெண்டு கணிப்பை விட்டுட்டு நம்மளுக்கு வந்து இந்த இந்த ஏரோ மார்க்கில் வரப்போகுது, இப்படி வரும். ஓகேங்களா? இங்கே வந்து இங்கேருந்து ரைஸ் ஆகி மறுபடியும் இங்கே டவுன் ஆகிற மாதிரி க்ளூ நம்பர் நம்மளுக்கு கிடச்சிதுன்னா ஒரு ஹிட்டு கிடைக்கும். ஸோ ஏன்னா நம்ம ஒரு இத்தனை சேட் இருக்குது, எவ்வளோ பேர் எவ்வளோ வீடியோலாம் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டேரெக்டாக வந்து வரக்கூடிய பேட்டர்ன் நிறைய பேர் வந்து திங்க் பண்ணியிருப்பீங்களே, ஏதோ எடுத்து போடுறாங்க, அது எப்படி வந்து ஃபோர் டிஜிட்டாக நம்மளுக்கு வரும் அப்படின்ட்டு. இப்போ இந்த பேட்டர்னில் இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு nine eight six one. So by luck நம்மளுக்கு ஃபோர் டூவே கணிப்பு கிடச்சிருந்தது. க்ளூ நம்பர் வந்து ஃபோர் டூ. அதாவது இந்த பேட்டர்னில் இந்த பேட்டர்னில் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபோர் த்ரீ இருந்திருந்து நம்ம ஒரு ஃபோர் டூவை வந்து இங்கே நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா டேரெக்டாக நேற்று வந்து ஒரு நேற்று வந்து டேரெக்டாக வந்து நைன் எயிட் சிக்ஸ் ஒன் நம்ம கொடுத்துருக்கலாம். நான் இப்போவும் சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் நல்லா ஒழுங்காக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுவும் மெயின் வந்து இன்றைக்கி நான் ஒரு ஃபோர் டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் வீடியோ போட போகிறேன். ஃபாலோஅப் வீடியோ ஓகேங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸோ அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஆளுன்ற நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மறக்காமல் கொடுத்து வைங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய இன்றைக்கி அந்த ஃபாலோஅப் நம்பர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மெயினாக வரும். நோட்டிஃபிகேஷன்னா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. யூடியூப் சேனலை, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அப்படியே வீடியோ பாஸ் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அண்ட் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்காக தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஃபோர் டிஜிட்டு, இந்த மார்ச் மாதத்துக்கு கொடுக்கக்கூடிய ஃபோர் டிஜிட்டு. ஸோ இந்த ஃபோர் டிஜிட் இருந்தாலே போதும். ஸோ யாரும் டெய்லி கணிப்பு போட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ தொடர்ச்சியாக அந்த ஃபோர் டிஜிட்டை ஃபாலோ பண்ணால், அதுவும் வந்து சேலஞ்ச் பண்ணி நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்லணும். ஏழுலேருந்து பதினாலு தேதிக்குள்ளே, ஏழுலேருந்து பதினாலு தேதிக்குள்ளார வரா மாதிரி ஒரு பேட்டர்ன், அருமையான பேட்டர்ன் வந்திருக்கு. யாருமே எங்கேயுமே எடுத்திருக்க மாட்டாங்க, எந்த சேனல்லையும் எடுத்திருக்க மாட்டாங்க, எந்த கெஸ்ஸரும் எடுத்திருக்க மாட்டாங்க அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஆனால் அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர் டெய்லி நான் ஆட் பண்ணிகிட்டே தான் வருவேன் உங்களுக்கு. ஸோ அது என்றைக்கு ஹிட் ஆகும் அப்படின்றது தெரியாது. ஸோ ஏழுலேருந்து பதினாலுக்குள்ளே வரா மாதிரி ஒரு பிளானிங்கில் இருக்குது. ஸோ அதனால் சரி, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸ்கிப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ இந்த ஒரு வாரத்துக்கு ஏழாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த சப்ஸ்கிரைபர் வந்து யார் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க அவங்களுக்கு மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் போகும், ஓகேங்களா? அதனால் நான் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறேன், நான் ஆரம்பத்தில் வந்து ஏதோ பேச ஆரம்பித்தேன், பேசிட்டு இவ்வளோ தொலைவு வரைக்கும் நாலு மூணு அஞ்சு நிமிஷம் டியூரேஷன் வரைக்கும் வந்துடுச்சு. ஒன்றுமே கணிப்பை பற்றி சொல்லலை அப்படின்றத நினச்சி யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன், நல்ல இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்கேன் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கங்க. நான் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். இன்றைக்கி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ்க்கான கேரளா லாட்ரி கணிப்பு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுவுமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சேட்டில் இருந்து தான், ஃப்ரெஷ்ஷான சேட்டு, ஃப்ரெஷ்ஷான பேப்பர்லேருந்து நான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன்.
என்ன எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ பெட்டரான இன்ஃபர்மேஷன், பெட்டரான வந்து ஒரு பேட்டர்ன் க்ளூ வந்து எக்ஸாக்டாக கிடைக்கணும், உங்களுக்கு வேணும் அப்படின்னு கிடை எடுத்துக்கணும் நம்ம அப்படின்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து டேரெக்ட் தான், அதாவது இந்த ஒரு மெத்தடில் டேரெக்டாக தான் வந்து கிட்டத்தட்ட வந்துட்டுருக்கு. ஸோ அப்பில் வந்தால் டவுனில், டவுனில் வந்தால் அப்பில் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பேட்டர்ன். ஸோ சிம்பிளி பேட்டர்ன் எல்லாமே என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ த்ரீக்கு எயிட்டு, ஓகேங்களா, டவுன் அப்பு. ஃபோருக்கு செவனு, ஓகேங்களா. இப்போ நம்ம நான் ஆல்ரெடி சொன்னேன் ஜிக்ஸாக்காக போகுது பேட்டர்ன் அப்படின்ட்டு. ஸோ இது நம்மளுக்கு த்ரீ ஃபோர் ஃபைவ், ஓகேங்களா. முடிகிற இடத்துல நம்மளுக்கு ஃபைவ். அப்போ நம்ம இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது இப்போது இதை வந்து நம்ம ஃபோர் டூன்னு எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இதை வந்து நம்ம ஃபோர் டூன்னே எடுத்துக்கலாம், ஒன்றே தப்பு கிடையாது. அப்போது நம்மளுக்கு ஃபைவ் ஒன் ஃபைவ் ஒன் இந்த இடத்துல, அதாவது முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஃபைவ் ஒன், அதுக்கு கீழே ஃபைவ் ஒன், ஓகேங்களா, அதுக்கு கீழே ஃபைவ் ஒன். ஸோ என்னோடய பேட்டர்ன் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் போக போகுது அப்படின்றது எனக்கு ஆரம்பத்துலேருந்தே பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்ன் நான் கவர் பண்ணுறேன். அப்போ ரெண்டு பேட்டர்னும் கவர் பண்ணும்போது கீழேருந்து மேலேயா இருந்தாலும் சரி, மேலேருந்து கீழே இருந்தாலும் சரி, ஒரு நாலு நம்பரை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா. கீழேருந்து மேலே இருந்தாலும் சரி, மேலேருந்து கீழே இருந்தாலும் சரி, நாலு நம்பரை நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த நம்பர் வந்து ஃபைவ் த்ரீ சிக்ஸ் எயிட்டு ஒரு பேட்டர்ன். ஸோ அடுத்தது வந்து எயிட் சிக்ஸ் த்ரீ ஃபைவ், ஓகேங்களா. அடுத்தது ஒன் த்ரீ செவன் ஃபைவ் ஒன்று, அப்புறம் ஃபைவ் செவன் த்ரீ ஒன்று, ஓகேங்களா. இது ஒரு பேட்டர்ன். அப்போது ஏன் இந்த பேட்டர்னை வந்து நாலு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னா, ஒன்று கீழேருந்து மேலே, இல்லை மேலேருந்து கீழே அந்த பேட்டர்னில் வந்து வருது. இப்போ நம்மளுக்கு கீழே ஒரு ஐம்பத்தொன்று வருது. ஏன் அதனால் இப்போ இங்கே எல்லா இடமே பார்த்திங்கன்னா முடிகிற இடத்துலேருந்து முடிகிற இடம், முடிகிற இடத்துலேருந்து முடிகிற இடம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போது எக்ஸாக்டாக இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்குது. ஸோ வேறு யாராவது இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ இந்த ஏரியாவை கவர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பேட்டர்ன் ஏரியா இது, ஓகேங்களா. அடுத்த பேட்டர்ன் ஏரியா வந்து அதுக்கு கீழே வரப்போகுது. ஏன்னா இங்கே ஒரு ஐம்பத்தி ஒன்று இருக்குது, அங்கே ஒரு ஐம்பத்தொன்று இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக நான் டைப் பண்ணி போடலை, ஏன்னா நம்பர் வந்து அதிகமாக வருது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அதுக்காக எடுத்துப்பீங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய இரண்டு நம்பர்கள் மட்டும் நான் எடுத்து கொடுக்குறேன், ஓகேங்களா. அப்போது three six eight four four eight six த்ரீ. அப்புறம் பார்த்தீங்கன்னா three seven five two three seven five two two five seven three two five seven three.
நான் ஏற்கனவே ஏஞ்சிட்டேன்.
அப்போது இங்கே இருக்கிறதுல மொத்தத்துலேயுமே பொதுவாக இருக்கக்கூடியது, ஸோ ரெண்டு பேட்டர்ன்லேயும் நம்மளுக்கு இங்கே வரக்கூடியது செவன் த்ரீ த்ரீ செவன், ஓகேங்களா? Six three six three six six three. So இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிக்ஸ் த்ரீ. ஸோ இங்கே செவன் ஃபைவ் ஃபைவ் செவன் இந்த செவன் த்ரீ. அப்போது இன்றைக்கி மெஜாரிட்டியாக நம்மளுக்கு கேமுக்குள்ளே வரப்போகிறது seven three seven five six three six three
அவரும் எழுப்புறாரு, எல்லாரும் எழுப்புறோம்.
six three
தண்ணி காஞ்சி ரொம்ப நேரம் ஆகுது.
five seven
முதல்ல அவனை ப்ரெஷ் பண்ண சொல்லுங்க.
three six, ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் வருது. இன்றைக்கி நம்ம வந்து ஆல் போர்டு ரொம்ப அப்படி ஒரு எடுத்தோம்னா ஆல் போர்டு வந்து செவன் எடுக்கலாம், ஓகேங்களா? செவன் எடுக்கலாம். ஸ்பெஷல் போர்டு கான்செப்ட் வந்து ஸ்பெஷல் போர்டு சி செவன், ஓகேங்களா? Special board concept C seven. So இன்றைக்கி இந்த பேட்டர்னில் இருக்கிறத நான் முக்கியம் முக்கியமானது எடுத்து சொல்லிட்டேன். இந்த முக்கியமானதுலேயும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு number.
எதுக்கு சாமி எப்பயுமே
So eight six three five ஒன்று.
அப்படியே வெறும் தலை செவ்வாய்க்கிழமை கஷ்டம் தான் தலை.
அடுத்தது பார்த்திங்கன்னா த்ரீ செவன் ஃபைவ் டூ, அதை திருப்பி போடுங்க, டூ ஃபைவ் செவனுக்கு வரும், ஓகேங்களா?
ரொம்ப காக்கா மாதிரி பறக்குது. கொஞ்சம் குளிச்சா கொஞ்சம் அமைதி.
த்ரீ டூ ஃபைவ் செவன் இந்த ரேஞ்சு. ஸோ ரெண்டு மூணு ரேஞ்சு வந்து பக்காவாக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதை பார்த்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.